கன்னிராசி கன்னிலக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நீங்கள் மனதில் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட உங்களுடைய ராசிக்கு நாதராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் புதன் மங்களக்காரரான செவ்வாயோடு சேர்க்கை பெறுகிறார். எனவே விவேகமும் புத்தியும் சக்தியும் வீரமும் ஒன்று சேரக்கூடிய தருணமாக அமைவதால் கண்டிப்பாகவே அதிவிரைவாகவும் துரிதமாகவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் பல விதங்களான பணிகளை செய்தாலும் கூட அவற்றை துல்லியமாக நுணுக்கமாக நுட்பமாக அறிவுத்திறனோடு செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற விவேகத்திற்கு வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய விதத்தில் மிகவும் வலுவாக புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகச் சிறப்பான வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் துரிதமாகவும் துல்லியமாகவும் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணங்களில் மிகவும் பலமாகவும் அதீதமாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் உங்களுக்கு கிடைக்கிறது. வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியாக மற்றவர்களுடைய ஆலோசனைகளை முழுமையாக கேட்டுக்கொண்டாலும் அதன் மூலமாக உருவாகக்கூடிய பல விதங்களான சிக்கல்களை சிரமங்களை எளிதாக சிறப்பாக கையாண்டு அவ்வாறான சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தையும் முன்னேற்ற பாதைகளாக வெற்றி பாதைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய சுயமுடிவின் மூலமாக கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய சொந்த முடிவின் காரணமாக 100% மேலாகவே இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கேட்ட இடத்தில் எதிர்பார்த்த இடத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட சலுகைகள் அதுவாகவே உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பொறாமைகளும் சூழ்ச்சிகளும் போட்டிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் அடித்து நொறுக்கப்படும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே சிறப்பான நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதீதமாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. புதிதாக தொழில் ஆரம்பித்தல் புதிதாக கிளை திறத்தல் என எல்லாமே அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. வருமானங்கள் என்பது இந்த நேரத்தில் பலமடங்கு அதிக அளவில் மாறும். பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக உறுதியாகவே இந்த காலகட்டம் அமைகிறது. புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருமானங்கள் என அனைத்தும் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் இந்த தருணத்தில் வாரி வழங்கும்.
நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணங்களில் பெருங்கொண்ட பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிய சலுகைகள் தானாக உங்களை தேடி வரும். வருமானங்கள் பணவரவுகள் பன்மடங்கு உயரும். இந்த நேரத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் எளிதாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் பலமாக கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருக்கின்ற பல விதங்களான கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் இந்த தருணத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை என்பது அபரிவிதமாக பலமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வீடு மாறுதல், இடம் மாறுதல், வேலை மாறுதல், தொழிலை மாற்றுதல், வியாபாரத்தை மாற்றுதல் என பலவிதங்களான மாற்றங்கள் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக நுட்பமாக நுணுக்கமாக கன்னிராசியில் பிறந்த நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே சந்திக்கக்கூடிய நேரமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய முன்னேற்றங்களுக்கும் அபரிவிதமான உதவிகளை செய்ய முடியும். மற்றவர்களுடைய துணையில்லாமல் உங்களுடைய சொந்த முயற்சியில் உங்களை வளர்த்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்கள் கிடைக்கிறது. நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் காணக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் அதிரடியான பிரம்மாண்டமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். பலவிதங்களான சிறப்பு விசேஷ நேரங்கள் அற்புதமான அருமையான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பாராத பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. குடும்ப வருமானம் என்பது பலமடங்கில் அதிகரிக்கும். குடும்ப உபரி வருமானங்கள் என்பதும் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாகவும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே அமைகிறது. ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு அதைதான் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் உச்சம் பெற்ற நிலையில் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அரசியல் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் சிரமங்கள் தடைகள் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்படும். எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல்களை மையமாக கொண்டு பலவிதங்களான பணிகளை அருமையாக செய்து முடிக்க முடியும். ஏனெனில் உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்குள் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணிப்பது சிறப்பு. எனவே பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் நிறைய உண்டு. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் 3 6 10 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார். எனவே இந்த தருணத்தில் மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்தை ஆட்சிபலம் பெற்று பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையால் குருமங்களயோகத்தை அருமையாக ஏற்படுத்துகிறார்.
எனவே அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் கிடைக்கும். நிச்சயமாகவே இந்த நேரத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிக்கிறார். முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் அபரிவிதமான அமோகமான லாபங்களையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமான நேரமாகும். லாபஸ்தானத்திற்குள் குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பண லாபமும் தன லாபமும் பொருளாதார ரீதியான உயர்வுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதீதமாக கைகூடி வரக்கூடிய முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அதீதமாக உண்டு. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் நிச்சயமாகவே உங்களுக்கு எப்பேற்பட்ட காரிய தடை தாமதங்கள் பிரச்சனைகளிருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உடைத்து எறிந்து உங்களுக்கு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான சிரமங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் தாமதங்கள் சங்கடங்கள் தடைகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய குரு உங்களுக்கு வாரி வழங்குகிறார். நிச்சயமாகவே இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் வகரம் பெறக்கூடிய குரு தற்போது உச்சம் பெற்ற அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் தொட்ட பணிகள் எல்லாவற்றிலும் பண தன லாபங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். மாணவ மாணவிகளின் கல்வியில் பிரமாதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொருள் பணம் சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் மிகவும் பலமாக அதீதமாக கிடைக்கிறது. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மன நிறைவை அள்ளிக் கொடுக்கும். சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல விதங்களான யோக பலன்களையும் யோக அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் அதன் மூலமாக ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பலமடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. வெகுகாலங்களாக தொடர்ந்து முயற்சி செய்தும் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருக்கின்ற இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான பணிகளில் இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது.
வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகச்சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சாயாகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்ட கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உருவாக்கிக் கொடுக்கிறார். கன்னிராசியில் பிறந்த நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்பது உங்களுடைய வாழ்க்கையை அபரிவிதமாக முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றி அமைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சுபபலத்துடன் யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. 100% மேலாக நிச்சயமாகவே இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை செய்ய முயற்சித்தாலும், அதாவது புதிய பாடத்தை படிப்பை துவங்குதல், புதிதாக வியாபாரம் மற்றும் தொழிலை துவங்குதல், புதிய வேலையில் சேருதல், புதிதாக சுபநிகழ்வுகளை செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுதல், புதிதாக மேம்படுத்தக்கூடிய விதத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக பல நுட்பமான நுணுக்கமான விஷயங்களை கையாளுதல் என எந்தவிதமான பணியாக இருந்தாலும் மற்றவர்களோடு ஆலோசனை செய்து முடிவுகளை எடுக்கலாம். என்றாலும் மற்றவர்களுடைய யோசனைகளை கேட்டுக்கொண்டாலும் மற்றவர்கள் சொல்வதை முழுவதுமாக நம்பி அப்படியே செய்யாமல் முடிவு என்பது உங்களுடைய சுயமான முடிவாக உங்களுடையதாக இருந்தால் நிச்சயமாகவே 100% மேல் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே இந்த காலகட்டங்கள் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமையக்கூடிய விதத்தில் இந்த வாரம் அருமையான சந்தர்ப்பயோகங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு எளிய முறையில் கைகூடி வருவதற்கான அற்புதமான நேரமாக இந்த வாரத்தை கிரகநிலைகள் மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். சந்திரனை பொறுத்தமட்டில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல இடங்களில் பயணிக்கிறார். எனவே இந்த நேரத்தில் பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்லபல நிகழ்வுகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான மாறுதல்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய நல்லபல அற்புதமான வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. பரிகாரம்: கேதுவிற்கு அர்ச்சனைகளை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் மறையும்.